இன்று நாம் இந்த வீடியோவில் B S C Cardiac Pulmonary and Perfusion Technology என்றால் என்ன, அதன் பாடத்திட்டம், வேலைவாய்ப்புகள், சம்பளம் மற்றும் எதிர்கால வளர்ச்சி போன்ற அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம். கார்டியாக் பல்மோனரி மற்றும் பெர்ஃப்யூஷன் டெக்னாலஜி என்றால் என்ன? கார்டியாக் என்பது இதயம், பல்மனரி என்பது நுரையீரல் மற்றும் பெர்ஃப்யூஷன் என்பது உடலில் இரத்த ஓட்டத்தை பராமரிக்கும் செயல்முறையாகும். கார்டியாக் பல்மனரி பெர்ஃப்யூஷன் டெக்னாலஜி என்பது இதயம் மற்றும் நுரையீரலின் செயல்பாடுகளை கண்காணிக்கவும், இதய அறுவை சிகிச்சையின் போது ஹார்ட் லங் மெஷின் போன்ற கருவிகளை இயக்கவும் பயன்படுத்தப்படும் ஒரு உயர் தொழில்நுட்பம் ஆகும். பயன்பாடு மற்றும் உதாரணம். ஒருவருக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரி செய்யும் போது நோயாளியின் இருதயத்தை தற்காலிகமாக செயலிழக்க செய்ய வேண்டும். இதற்காக கார்டியாக் பல்மனரி பைபாஸ் மெஷின் பயன்படுத்தப்படும். இந்த மெஷின் இரத்தத்தை உடலிலிருந்து எடுத்து அதனை ஆக்சிஜன் சேர்த்து மீண்டும் உடலுக்குள் அனுப்பும். இதனால் நுரையீரல் மற்றும் இருதயம் செயல்படாத நிலையில் இருந்தாலும் உடல் உயிரோட்டமாக இருக்க முடியும். அறுவை சிகிச்சை முடிந்ததும் இந்த மெஷின் செயல்பாட்டை நிறுத்தி இருதயத்தை இயல்பாக வேலை செய்ய வைக்கலாம். ஒருவர் கடுமையான இருதய அல்லது நுரையீரல் செயலிழப்பு காரணமாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டு சாதாரண ஆக்சிஜன் சிகிச்சையால் உயிர் காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் E C M O Extracorporeal Membrane Oxygenation எனப்படும் புறநிலை ஆக்சிஜனேற்றம் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். நோயாளியின் இரத்தம் ஒரு குழாயில் கொண்டு சென்று மெஷின் மூலம் ஆக்சிஜன் சேர்க்கப்படுகிறது. ஆக்சிஜன் சேர்க்கப்பட்ட இரத்தம் மீண்டும் உடலுக்குள் அனுப்பப்படுகிறது. இதன் மூலம் நுரையீரல் மற்றும் இருதயம் ஒவ்வொரு நிமிடமும் வேலை செய்யாமல் இருந்தாலும் உடல் இயல்பாக இருக்கும். நோயாளியின் நுரையீரல் அல்லது இருதயம் மீண்டும் இயல்பாக செயல்படும்போது E C M O மெஷினை அகற்றலாம். படிப்பின் காலம் மூன்று ஆண்டுகள் பயிற்சியும் ஆறு மாத Intership மூலம் நேரடியாக மருத்துவமனைகளில் பயிற்சி பெற வேண்டும். கல்வித் தகுதி பன்னிரண்டாம் வகுப்பில் உயிரியல், வேதியியல் மற்றும் இயற்பியல் பாடங்களை படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சேர்க்கை மற்றும் விண்ணப்பம். மாணவர்கள் சேர்க்கை பெறுவதற்கான விண்ணப்பங்களை அந்தந்த மாநிலங்களின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் பதிவு செய்யலாம். தமிழ்நாட்டிலுள்ள அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் சேர்க்கை பெற அரசு நடத்தும் Paramedical கலந்தாய்வில் பங்கு பெற வேண்டும். Paramedical கலந்தாய்வுக்கு நாங்கள் பிரத்தியேக ஆலோசனை வழங்குகிறோம். பாடத்திட்டம் Principles of Perfusion Technology, Cardiopulmonary Bypass Techniques, Pharmacology for Perfusion, Blood Management and Hemodynamics, Equipment and Instrumentation, Research and Ethics in Perfusion என அனைத்தையும் செய்முறை கல்வியுடன் விளக்கமாக கற்றுக்கொள்ளலாம். வேலைவாய்ப்புகள். மருத்துவமனைகளில் ஹார்ட் லங் மெஷின் மற்றும் E C M O கருவிகளை இயக்கும் கார்டியாக் Perfusionist ஆக பணிபுரியலாம்.
இதய பரிசோதனைகள் செய்யும் கார்டியாக் நிபுணராக பணிபுரியலாம். நுரையீரல் குறைபாடுகளுக்கான சிகிச்சை வழங்கும் ரெஸ்பிரேட்டரி தெரபிஸ்ட் ஆக பணிபுரியலாம். ஆராய்ச்சி நிறுவனங்களில் இதய நோய்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை ஆராய்ச்சி செய்யும் மெடிக்கல் ரிசர்ச்சர் ஆக பணிபுரியலாம். மருத்துவ கருவி நிறுவனங்களில் மருத்துவ கருவிகளை பராமரித்து இயக்கும் பயோமெடிக்கல் என்ஜினியர் ஆக பணியாற்றலாம். வேலைவாய்ப்பை வழங்கும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள். Government Health Departments, AIIMS, JIPMER, Apollo, Fortis, Medtronic, Philips Healthcare, G E Healthcare. சம்பளம் சராசரியாக ஆண்டுக்கு மூன்று லட்சம் முதல் ஆறு லட்சம் வரை பெறலாம். மேற்படிப்புகள். இளங்கலை முடித்தவர்கள் M S C Cardiac Perfusion Technology, M S C Cardiovascular Technology, M S C Respiratory Therapy போன்ற முதுகலை படிப்பு தொடரலாம். அல்லது Master of Hospital Administration, M B A in Health Care Management போன்ற மேலாண்மை சார்ந்த படிப்புகளையும் பயிலலாம். கார்டியாக், பல்மோனரி மற்றும் பெர்ஃப்யூஷன் டெக்னாலஜியின் முக்கியத்துவம். இதய அறுவை சிகிச்சையின் போது உயிரணு பராமரிப்பு. நுரையீரல் செயல்பாடுகளை சரியாக பராமரித்தல். E C M O, heart lung machine, dialysis machine போன்ற உயர் தொழில்நுட்ப கருவிகளை இயக்குதல். கார்டியாக் அரெஸ்ட் போன்ற அவசர நிலைமைகளில் மருத்துவ குழுவுக்கு ஆதரவு அளித்தல். மேலும் கல்லூரி சேர்க்கை, கலந்தாய்வு முறைகள், கல்லூரி கட்டணம், கல்வி கடன் போன்ற அனைத்து தகவல்களையும் தெரிந்துகொள்ள இந்த காணொளில் உள்ள தொலைபேசி எண்ணிற்கு அழைக்கவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்துகொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.